சிஐடியோட உயரதிகாரிகள் சிலர் மேல ஸ்னைப்பர் தாக்குதல் நடத்தி அவங்கள படுகொலை செய்யறதுக்கான ஒரு திட்டம் தீட்டப்பட்டிருந்தது என்ற ஒரு புலனாய்வு தகவல் சிஐடிக்கு, குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு கிடைச்சிருக்கு. ஒரு நீதிமன்ற வழக்கு விசாரணையில சிஐடி சார்பா முன்னிலையான சட்டத்தரணியால் இந்த விஷயம் நீதிபதிக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. சிஐடியினுடைய உயர் அதிகாரிகள் சொல்லி பார்க்கிற நேரத்தில் எங்களுக்கு உடனே ஞாபகத்துக்கு வர்றது சிஐடியினுடைய பணிப்பாளர் ஷானி அபேசேகர. இப்ப அவருடைய பேர் இதுல குறிப்பிடப்பட்டிருக்கா இல்லையான்றது வெளிப்படையா பகிரங்கமா அறிவிக்கப்படல. அது ரகசியமான தகவல் என்ற அடிப்படையில் சிஐடியினுடைய உயர் அதிகாரிகளோட பேர் பட்டியல், யார் யார் மேல தாக்குதல் நடத்தப்பட இருந்ததுன்ற புலனாய்வு தகவல், அந்த பட்டியல் வந்து சில நேரத்தில் ரகசியத்தன்மை காரணமா வெளியிடப்படாமல் இருந்திருக்க முடியும். ஆனா சிஐடியினுடைய உயர் அதிகாரிகளை ஸ்னைப்பர் தாக்குதல் நடத்தி படுகொலை செய்யறதுக்கான திட்டம் தீட்டப்பட்டிருந்தது என்ற தகவல் வெளியில வந்ததும், அந்த செய்தியை நாங்கள் கேள்விப்பட்டதும் எங்களுக்கு உடனே ஞாபகம் வர்றது சிஐடியினுடைய பணிப்பாளர் ஷானி அபேசேகர, அவருக்கு கீழே இருக்கிற அதிகாரிகள் குழு. இந்த குழு இதுக்கு முதல்ல நடத்தின விசாரணைகள் கைவிடப்பட்டு திரும்ப அந்த ஃபைல்கள் திறக்கப்பட்டு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதுல முக்கியமானது போதைப்பொருள் கடத்தல் சம்பந்தமான குற்றச்சாட்டுகள் எதிர்நோக்கி இருக்கிற நபர்கள், பாதாள குழு சம்பந்தமான நடவடிக்கைகள், அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்டிருக்கிற ஊழல் மோசடி சம்பந்தமான விசாரணைகள், இன்னும் ஒன்று சில ஊடகவியலாளர்கள் கடத்தப்பட்டது, காணாமலாக்கப்பட்டது, லசந்த விக்ரமதுங்கவினுடைய படுகொலை, வசீம் தாஜுதீனுடைய படுகொலை வரைக்கும் விசாரணைகள் ஆரம்பிச்சு கைவிடப்பட்டு திரும்பவும் அந்த ஃபைல்களை திறந்து விசாரணைகளை நடத்தி கொண்டிருக்கிறது. இப்ப சிஐடியின் பணிப்பாளராக இருக்கிற ஷானி அபேசேகர, அவருக்கு கீழே இருக்கிற குழு. ஏற்கனவே அவர்களால நிறைய விஷயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அந்த விசாரணைகள் கைவிடப்பட்டிருந்தது. அரசியல் அழுத்தம் விடுக்கப்பட்டது என்ற மாதிரியான செய்திகளை நாங்கள் கேள்விப்பட்டிருந்தோம். அப்படியான ஒரு பின்புலத்துல சிஐடியினுடைய உயர் அதிகாரிகள் மேல ஸ்னைப்பர் தாக்குதல் நடத்தப்பட இருந்ததுன்ற செய்தி வெளிவந்திருக்கிறது சாதாரணமான ஒரு விஷயமும் கிடையாது. இது அரசியல் ரீதியில சொல்லப்பட்டிருக்கிற ஒரு காரணமும் கிடையாது. சிஐடிக்கு கிடைச்சிருக்கிற புலனாய்வு தகவல் நீதிமன்ற வழக்கு விசாரணையில உத்தியோகபூர்வமா சிஐடியாலேயே நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரியான ஒரு பின்புலத்துல தான் சில நாட்களுக்கு முதல்ல கமாண்டோ படைப்பிரிவினுடைய ரெண்டு உறுப்பினர்கள் சிஐடிக்கு முன்னால சந்தேகத்துக்கிடமான முறையில நடமாடினாங்கன்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில ஸ்னைப்பரோட கைது செய்யப்பட்டாங்கன்ற செய்தி வெளிவந்திருந்தது. அதை பற்றின ஒரு வழக்கு விசாரணை நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் தான் சிஐடி இந்த ரகசிய தகவல் எங்களுக்கு கிடைச்சிருந்தது. அப்படியான ஒரு பின்புலத்துல தான் சந்தேகத்துக்கிடமா நடமாடி இருக்கிற ரெண்டு நபர்கள், அவர்களுடைய கைகளில் கருப்பு துணியால சுற்றப்பட்டிருந்த ஒரு ஸ்னைப்பர் இருந்தது. அதை நாங்க கைப்பற்றி இருக்கிறோம், அந்த ரெண்டு பேரையும் கைது செய்திருக்கிறோம்னு சொல்லி நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதை பற்றி வழக்கு விசாரணை நேற்றும் நடந்தது, இன்றைக்கும் நீதிமன்றத்தில் நடத்தப்பட்டிருந்தது. அந்த ரெண்டு பேரும் ஏற்கனவே நடந்த வழக்கு விசாரணையில விடுவிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த ஸ்னைப்பர் சம்பந்தமா ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்படும் சொல்லி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இன்னைக்கு அதை பற்றி உத்தரவு பிறப்பிக்கிறதுக்குன்னு சொல்லி கொழும்பு கோட்டை நீதிமன்றத்தில் இந்த வழக்கு திரும்பவும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுது. இந்த ஸ்னைப்பர், கைப்பற்றப்பட்டிருக்கிற ஸ்னைப்பர் வேற ஏதாவது குற்றச்சம்பவங்களுக்கு கடந்த காலத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கான்னு சொல்லி விசாரணைகள் நடத்தப்படணும்னு சொல்லி நீதிமன்றத்தால் ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இதை தவிர இந்த ஸ்னைப்பர் எந்த சந்தர்ப்பத்தில எல்லாம் தேவைப்படுதோ, இப்போதைக்கு வந்து சிஐடியால ராணுவத்துக்கு இதை ஒப்படைக்க முடியும். அரச ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்துக்கு அனுப்பி அரச ரசாயன பகுப்பாய்வு பதிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு, நடத்தப்பட்டதுக்கு பிறகு இந்த ஸ்னைப்பரை வந்து சிஐடி குற்றப்புலனாய்வு திணைக்களம் இராணுவத்துக்கு ஒப்படைக்க முடியும்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. ஆனா இந்த சந்தர்ப்பத்திலையும் விசாரணைக்கு தேவைப்படுமா இருந்த அந்த ஸ்னைப்பரை சிஐடிக்கு இராணுவம் கொடுக்கிறதுக்கு தயாரா இருக்கணும்னு சொல்லியும் நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. இப்படியான ஒரு பின்புலத்துல சிஐடியினுடைய உயரதிகாரிகள் மேல தாக்குதல் நடத்தப்பட இருந்ததுன்ற தகவல் வந்து சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அப்படி இலக்கு வைக்கப்பட இருக்கிற நபர்கள் சொல்லி சொல்லப்படுற நபர்கள், இப்ப நாங்க ஊகிக்கக்கூடிய நபர்களும் சாதாரணமான நபர்கள் கிடையாது. அரசியல்வாதிகள், பாதாள குழுவோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள், போதைப்பொருள் கடத்தல் சம்பந்தமான குற்றச்சாட்டுகள், சில லசந்த விக்ரமதுங்க மாதிரியான ஊடகவியலாளர்களினுடைய சம்பவம், வசீம் தாஜுதீனுடைய சம்பவம் சம்பந்தமான விசாரணைகளை நடத்தி கொண்டிருக்கிற அந்த குழு மேல, உயர் அதிகாரிகள் மேல தாக்குதல் நடத்தப்படலாம் என்ற புலனாய்வு தகவல் உண்மையிலேயே சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அப்படியான ஒரு பின்புலத்துல இந்த 2 கமாண்டோ உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்கன்றதும் பாரதூரமான ஒரு விஷயமா மாறி இருந்தது. அவங்க சார்பா முன்னிலையான சட்டத்தரணிகள் வழி மாறி வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு காரணத்தை நேற்றைய வழக்கு விசாரணையிலையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த விசாரணைக்கு பிறகு அந்த 2 பேரும் விடுவிக்கப்பட்டிருந்தாலும் கூட இப்ப ஒரு விசாரணை உள்ளக ரீதியில நடந்து கொண்டிருக்கின்ற மாதிரியான தகவல்கள் வெளிவந்திருக்கு. என்ன நடக்கும்ன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்படியான ஒரு பின்புலத்துல வந்து குண்டு தாக்குதல் நடத்தப்பட இருக்கின்ற ஒரு தகவல், ஒரு எச்சரிக்கை வந்து பதுள பிரதேச செயலகத்துக்கு இன்றைக்கும் விடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முதல்லையும் ஒரு சில பிரதேச செயலகங்களுக்கு இதே மாதிரியான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் எதுவுமே கண்டுபிடிக்கப்படலை. இன்றைக்கும் பதுள பிரதேச செயலகத்துக்கு அப்படியான ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது, எதுவும் கண்டுபிடிக்கப்படலை. இதுக்கு முதல்லையும் சொன்ன மாதிரி இது விளையாட்டுக்கு செய்த ஒரு விஷயமா இல்லாட்டி இந்த மாதிரி செய்து பார்த்ததுக்கு பிறகு ஏதாவது ஒரு பெரிய திட்டம் இருக்கா இல்லையான்றது நமக்கு தெரியாது. இந்த மாதிரியான ஒரு சில பாதுகாப்பு சம்பந்தப்பட்டிருக்கிற செய்திகள் தொடர்ச்சியாக வெளிவந்திருக்கு. கடந்த சில மாதங்கள்லையும் சில விஐபிக்களை பாதுகாப்புத்துறையோட சம்பந்தப்பட்டவர்கள் மாதிரி சீருடையோட வந்து, ராணுவ சீருடை, போலீஸ் சீருடையோட வந்து விஐபிக்களை, பிரமுகர்களை கொலை செய்யறதுக்கான ஒரு திட்டம் இருந்தது என்ற புலனாய்வு தகவலும் கிடைச்சிருந்தது. அப்படியான ஒரு சில தகவல்கள் வெளிவந்திருக்கிற பின்புலத்துல தான் இப்ப சிஐடியினுடைய உயரதிகாரிகள் கொலை செய்யப்படலாம் என்ற புலனாய்வு தகவல் சம்பந்தமாகவும் நீதிமன்றத்தில் ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. அதை பற்றின விசாரணைகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கு. என்ன நடக்கும்ன்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரு சில முக்கியமான வழக்கு விசாரணைகள் இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கு. திருகோணமலை நீதிமன்றத்தில் நடந்த விசாரணை, மேல் நீதிமன்றத்தில் நடத்தப்பட்டிருக்கிற 2 வழக்கு விசாரணைகள். திருகோணமலை நீதிமன்றத்தில் இன்றைக்கு ஒரு வழக்கு விசாரணை நடத்தப்படுது. இதுல கசப்ப தேரரும் இன்னும் ஒரு சில பௌத்த பிக்குகளும் உட்பட 4 பௌத்த பிக்குகள் 19ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறாங்க. மொத்தம் 9 பேர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இதுல 4 பேர் பௌத்த பிக்குகள். அதுக்கு தலைமை தாங்கினவர் கசப்ப தேரர்ன்றது முக்கியமானது. 11 பேருக்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இதுல 2 பேர் நீதிமன்றத்தில் இன்றைக்கு முன்னிலையாகல. இந்த 2 பேரும் உடனடியாக கைது செய்யப்படணும்னு சொல்லி நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்குன்னு சொல்லி ஒரு சில ஊடகங்கள்ல செய்திகள் வெளிவந்திருந்தது. இன்னும் ஒரு சில ஊடகங்களோட செய்திகள் என்னன்னு சொன்னா அந்த 2 பேர் சம்பந்தமாகவும் 19ஆம் தேதி வழக்கு விசாரிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் ஒரு தீர்மானம் எடுக்கப்படும் என்றது. திருகோணமலை கடற்கரையில ஒரு காஃபி ஷாப் இல்லாட்டி ஒரு கோப்பி கடையை பாதுகாக்கிறதுக்காக ஒரு சில பேரினவாத பௌத்த பிக்குகள் இணைஞ்சு கொண்டு ஒரு புத்தர் சிலையை பயன்படுத்தினாங்கன்ற செய்தி வந்து நவம்பர் மாதத்துல பரபரப்பா பேசப்பட்டிருந்தது. ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை உருவாக்கி இருந்தது. கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தால் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டு சிஐடி போலீஸ் வந்து வாக்குமூலம் பதிவு செய்ததுக்குன்னு சொல்லி கசப்ப தேரரையும் இன்னும் ஒரு சிலரையும் கூப்பிட்டிருந்தது. ஆனா நாங்க வரமாட்டோம், நாங்க சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் என்ற மாதிரி கசப்ப தேரர் குறிப்பிட்டிருந்தார், இல்லாட்டி போகாம இருந்தார். அதுக்கு பிறகு நீதிமன்றம் இதுல தலையீடு செய்து நீங்க போலீஸுக்கு போகாட்டி பரவாயில்ல, நீதிமன்றத்துக்கு வாங்கன்னு சொல்லி அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. இன்றைக்கு அந்த அறிவிப்புக்கு அமைய கசப்ப தேரரும் 9 பேரும் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இருக்கிறாங்க. 19ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கிறாங்க. நீதிமன்றத்தில் பிண கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தாலும் நீதவான் நீதிமன்றத்துக்கு கரையோர பாதுகாப்பு சட்டத்துக்கு அமைய குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற நபர்கள் சம்பந்தமா எனக்கு அதிகாரம் கிடையாதுன்னு சொல்லி நீதிபதி அறிவிச்சிருக்கிறார். அதாவது நீதவான் நீதிமன்றத்துக்கு அதிகாரம் கிடையாது, மேல் நீதிமன்றத்துக்கு தான் அதுக்கான அதிகாரம் இருக்குன்னு சொல்லி குறிப்பிட்டு 19ஆம் தேதி வரைக்கும் இந்த 9 பேரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்னும் 4 பேர் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டிருக்கிறாங்க. அவங்களும் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்படுவாங்கன்னு சொல்லி நாங்க எதிர்பார்க்க முடியும். என்ன நடக்கும் சொல்லி நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வழக்கு விசாரணை திரும்பவும் 19ஆம் தேதி விசாரணைக்கு வர இருக்கு. மேல் நீதிமன்றத்தில் இன்னைக்கு 2 வழக்கு விசாரணைகள் நடந்தது. ஒன்று விமல் வீரவங்ச சம்பந்தப்பட்டிருக்கிற விசாரணை, இன்னும் ஒன்று ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ சம்பந்தப்பட்ட விசாரணை. விமல் வீரவங்சவுக்கு எதிராக 75 மில்லியன் ரூபாய், கிட்டத்தட்ட 7.5 கோடி ரூபாய் அரச பணத்தை முறைகேடு செய்திருக்கிறார் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு இந்த வழக்கை பதிவு செய்திருந்தது. அது இன்றைக்கு திரும்பவும் மேல் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் விமல் வீரவங்ச முன்னிலையாகாமல் இருந்தார். சில நேரத்தில் மறந்திருப்பார் போல. அப்ப நீதிபதியால் ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்படுது, விமல் வீரவங்ச கைது செய்யப்படணும், உடனடியாக நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படணும்னு சொல்லி ஒரு பிடியான பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகுதான் விமல் வீரவங்சவுக்கு ஞாபகம் வந்திருக்கு, இப்படி ஒரு வழக்கு தனக்கு எதிராக நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி உடனடியாக நீதிமன்றத்துக்கு அதனுடைய சட்டத்தரணி மூலமா முன்னிலையாகி இருந்தார். திரும்ப இந்த வழக்கு விசாரணை ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. அவருக்கு பிறப்பிக்கப்பட்டிருந்த பிடியாணையும் பின்வாங்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கு வந்து எதிர்வரும் நாட்களில் திரும்பவும் விசாரணைக்கு வர இருக்கு. இன்னும் ஒன்று, ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ மேல சுமத்தப்பட்டிருக்கிற அரசு அதிகாரிகளை அரசியல் தேவைக்கு பயன்படுத்தினார், சதோச ஊழியர்களை அரசியல் தேவைக்கு பயன்படுத்தினார்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு ஒரு வழக்கு விசாரணை நடத்தப்பட்டு வருது. அதுவும் மேல் நீதிமன்றத்தில் இன்னைக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. அப்ப அவங்களும் முன்னிலையாகல. இதுல வந்து 3 சந்தேக நபர்கள், ஒரு சந்தேக நபர் மட்டும் இன்றைக்கு நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இருந்தார். குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவும் சதோச நிறுவனத்தினுடைய முகமது ஷாக்கிர்னு சொல்லப்பட்ட நபரும் நீதிமன்றத்தில் முன்னிலையாகல. அவங்க சார்பா முன்னிலையான சட்டத்தரணி குறிப்பிட்டிருந்தார், ஏற்கனவே இவங்க இன்னும் ஒரு மோசடி சம்பந்தமாக கைது செய்யப்பட்டு இப்ப விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறாங்க. வெலிசர நீதிமன்றம் அதுக்கான உத்தரவு பிறப்பிச்சிருந்தது. விளக்கமறியலில் இருக்கிறதால தான் இன்றைக்கு வழக்கு விசாரணைக்கு முன்னிலையாகலன்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருந்தது. இப்ப நீதிமன்றம் அறிவிச்சிருக்கு, மார்ச் 3ஆம் தேதி இதை பற்றின வழக்கு விசாரணை திரும்பவும் நடத்தப்பட இருக்கு. அன்றைய நாள்ல இந்த சந்தேக நபர்கள் விளக்கமறியல் இருந்தாலும் கூட நீதிமன்ற வழக்கு விசாரணைக்கு கூட்டி வரப்படணும்னு சொல்லியும் இன்னைக்கு மேல் நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. அதை பற்றின வழக்கு விசாரணை மார்ச் மாதம் 3ஆம் தேதி திரும்பவும் நடத்தப்பட இருக்கு. இந்த மாதிரியான ஒரு சில முக்கியமான வழக்குகளும் இன்னைக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. அதை பற்றின விசாரணைகள் தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்கு. என்ன நடக்கும்ன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.